கரூரில் விஜய் கூட்ட நெரிசலில் இருபத்தி ஒன்பது பேர் பலி, மேலும் பலர் இறந்திருக்கலாம் என அச்சம். கரூரில் தவெக தலைவர் விஜய் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். விஜயை காணவும் விஜயின் பேச்சை கேட்கவும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்தனர். இந்த நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் மயக்கமடைந்துள்ளனர். கூட்டத்தில் மயக்கமடைந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதையடுத்து அரசு மருத்துவமனைக்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் விரைந்தனர். இதனால் மருத்துவமனையில் பரபரப்பு நிலவுகிறது. இதனிடையே கரூர் மாவட்ட ஆட்சியரிடம் பேசிய முதல்வர் ஸ்டாலின் நிலவரம் குறித்து கேட்டறிந்தார். கரூருக்கு அமைச்சர்கள், காவல் உயரதிகாரிகள் உடனடியாக செல்ல முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி விஜய் கடந்த பதிமூணாம் தேதி முதல் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்து வருகிறார். அதன்படி செப்டம்பர் பதிமூணில் திருச்சி, அரியலூர், செப்டம்பர் இருபதில் நாகை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார். தொடர்ந்து இன்று நாமக்கல்லிலும் கரூரிலும் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த நிலையில் விஜயின் கரூர் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.